பச்சை மலையடி வாரத்திலே பாறையில் வளரும் துர்க்கையம்மா, பழவினையை அழித்து என்னை பாசமுடன் வளர்க்கும் துர்க்கையம்மா. பச்சை மலையடி வாரத்திலே பாறையில் வளரும் துர்க்கையம்மா, பழவினையை அழித்து என்னை பாசமுடன் வளர்க்கும் துர்க்கையம்மா, என்னை பாசமுடன் வளர்க்கும் துர்க்கையம்மா. கணநேரம் என்னை பிரியாமல் காத்தருள வேண்டும் துர்க்கையம்மா, நாவில் பட்ட அதிமதுரம் போல் இனிக்குதே உன் நினைவு என் நேரமும். கணநேரம் என்னை பிரியாமல் காத்தருள வேண்டும் துர்க்கையம்மா, நாவில் பட்ட அதிமதுரம் போல் இனிக்குதே உன் நினைவு என் நேரமும். பச்சை மலையடி வாரத்திலே பாறையில் வளரும் துர்க்கையம்மா, பழவினையை அழித்து என்னை பாசமுடன் வளர்க்கும் துர்க்கையம்மா, என்னை பாசமுடன் வளர்க்கும் துர்க்கையம்மா. உன்னை வணங்கினால் போதும் அம்மா, என்னதான் கிடைக்காது சொல்லம்மா. கலைகளை அள்ளி அள்ளி எனக்கு தந்து என் மலை மகளே நீ மகிழ்ந்தாயம்மா. உன்னை வணங்கினால் போதும் அம்மா, என்னதான் கிடைக்காது சொல்லம்மா. கலைகளை அள்ளி அள்ளி எனக்கு தந்து என் மலை மகளே நீ மகிழ்ந்தாயம்மா. பச்சை மலையடி வாரத்திலே பாறையில் வளரும் துர்க்கையம்மா, பழவினையை அழித்து என்னை பாசமுடன் வளர்க்கும் துர்க்கையம்மா, என்னை பாசமுடன் வளர்க்கும் துர்க்கையம்மா. மனதில் உறுதியை தருபவளே, மண்ணில் வளர்ந்திடும் என் தாயே, தினையள வேணும் உன் மனதில் என்னை வைத்திடு வைத்திடு என் உயிரே. மனதில் உறுதியை தருபவளே, மண்ணில் வளர்ந்திடும் என் தாயே, தினையள வேணும் உன் மனதில் என்னை வைத்திடு வைத்திடு என் உயிரே. பச்சை மலையடி வாரத்திலே பாறையில் வளரும் துர்க்கையம்மா, பழவினையை அழித்து என்னை பாசமுடன் வளர்க்கும் துர்க்கையம்மா, என்னை பாசமுடன் வளர்க்கும் துர்க்கையம்மா. நீ வந்தால் போதும் என்று நான் நினைத்தேன், வந்தமர்ந்தாயே இல்லத்திலே. உனக்கும் எனக்கும் உள்ள உறவை எண்ணி எண்ணி மருகுது எந்தன் மனமே. நீ வந்தால் போதும் என்று நான் நினைத்தேன், வந்தமர்ந்தாயே இல்லத்திலே. உனக்கும் எனக்கும் உள்ள உறவை எண்ணி எண்ணி மருகுது எந்தன் மனமே. அம்மா எண்ணி எண்ணி மருகுது எந்தன் மனமே. பச்சை மலையடி வாரத்திலே பாறையில் வளர் துர்க்கையம்மா, பழவினையை அழித்து என்னை பாசமுடன் வளர்க்கும் துர்க்கையம்மா, என்னை பாசமுடன் வளர்க்கும் துர்க்கையம்மா.